தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள வாரங்கல் மாவட்டத்தின் நெக்கோண்டா என்ற கிராமம் அமைந்துள்ளது. இங்குள்ள நெக்கோண்டா ரயில் நிலையத்தில் திருப்பதி, ஹைதராபாத் போன்ற நகரங்களுக்கு செல்லும் ரயில்கள் நின்று செல்வது கிடையாது. இது குறித்து கிராம மக்கள் கேட்டதற்கு 3 மாதத்திற்கு வருமானம் இருந்தால் மட்டுமே இங்கு ரயிலை நிறுத்தி செல்ல முடியும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே பயணிகள் கோரிக்கை ஏற்று சமீபத்தில் ஜெகந்தாபாத்திலிருந்து குண்டூருக்கு செல்லும் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் இங்கு தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த ஒரு ரயிலையும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக நெகோண்டா கிராம மக்கள் ஒன்று திரண்டனர். அவர்கள் நெகோண்டா டவுன் ரயில்வே டிக்கெட் மன்றம் என்ற வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கினர். இந்த குழுவில் 400 பேர் உறுப்பினராக சேர்க்கப்பட்டு அவர்கள் மூலம் 25,000 நன்கொடை பெறப்பட்டது. இந்த பணத்தின் மூலம் நெகோண்டாவில் இருந்து கம்பம், ஜெகந்திராபாத் மற்றும் பிற இடங்களுக்கு ரயில் 60க்கும் மேற்பட்ட டிக்கெட்டுகளை தினசரி வாங்குகின்றனர். ஆனால் இந்த டிக்கெட்டுகளை அவர்கள் பயணிக்க பயன்படுத்துவதில்லை. இதனை ரயில் நிலையத்திற்கு வருமானம் காட்டுவதற்காக செய்வதாக அக்கிராம மக்கள் தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.